விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக கூட்டணி மக்களின் பேராதரவோடு அமோக வெற்றி பெறும். அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடாமல் பின்வாங்கியிருப்பது என்ன ராஜதந்திரம் என்று விளங்கவில்லை. சாதிய மதவாத சக்திகளுக்கு ஆதரவாக அதிமுக இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது என்கிற விமர்சனம் இப்போது வலுவாக எழுந்துள்ளது. அதிமுகவின் இந்த நிலைப்பாடு ஜனநாயக சக்திகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுக கூட்டணி நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் நூற்றுக்கு நூறு வெற்றி பெற்றுள்ளது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இப்படி ஒரு வெற்றியை மக்கள் எந்த கட்சிக்கும் வழங்கவில்லை. நாற்பது தொகுதிகளிலும் ஒரு சில தொகுதிகளை தவிர பிற அனைத்து தொகுதிகளிலும் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். அப்படி ஒரு மகத்தான வெற்றியை வழங்கிய தமிழக வாக்காளர் பொதுமக்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் நாடாளுமன்றத்தில் நாற்பது உறுப்பினர்களும் தமிழக நலன்கள் குறித்து வலுவாக குரல் கொடுப்போம். குறிப்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் ஒலித்து கொண்டிருந்த நீட் எதிர்ப்பு குரல் வட இந்தியாவிலும் பரவி வருகிறது. இது தமிழ்நாட்டு மக்களின் அரசியல் முன்னெடுத்த தமிழ்நாட்டு மக்கள் முன்னெடுத்த அரசியலுக்கு கிடைத்த வெற்றி. நீட் எதிர்ப்பை இன்னும் வலுப்படுத்துவோம். அகில இந்திய அளவில் அதனை திரும்ப பெற வலியுறுத்துவோம். மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுப்போம். தமிழ்நாடு அரசுக்கு வழங்க வேண்டிய ஜிஎஸ்டி வரி பாக்கியை உடனே செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்துவோம். மேலும் பாரதிய ஜனதா கடந்த காலங்களில் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்பதைப் போல சட்டங்களை மக்களுக்கு விரோதமாக இயற்றியதைப் போல இந்த முறை அவ்வாறு செயல்பட முடியாது. அதற்கு திமுக கூட்டணி, india கூட்டணி இடம் கொடுக்க வாய்ப்பில்லை. வலுவான ஒரு எதிர்க்கட்சியாக இன்றைக்கு india கூட்டணி மக்களவையில் அமர உள்ளது. இருநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்களை கொண்ட ஒரு எதிர்க்கட்சி மக்களவையில் அமரப்போவது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும் என்று நான் நம்புகிறேன். விடுதலை சிறுத்தைகள் இந்த தேர்தலில் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம். ஆக இரண்டு உறுப்பினர்கள் கொண்ட ஒரு அரசியல் கட்சியாக இந்த முறை நாடாளுமன்றத்தில் மக்களவையில் நாங்கள் அடியெடுத்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த அங்கீகாரத்தை வழங்கிய தமிழக மக்களுக்கு, குறிப்பாக சிதம்பரம், விழுப்புரம் தொகுதிகளை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களுக்கு எமது நன்றியை உரித்தாக்குகிறோம்.
சார், பிஜேபி அரசு வந்து நீடிக்காது அப்படிங்கிறது விமர்சகர்களுடைய உங்களுடைய கருத்து சார்.
அவர்கள் கூட்டணி கட்சிகளின் தயவோடு இந்த ஆட்சியை, அரசை அமைத்திருக்கிறார்கள். நிலையான அரசை தர வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள் என்றாலும் நீடிக்குமா என்பது, ஐந்தாண்டுகளுக்கு இந்த ஆட்சி நீடிக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் india கூட்டணி அப்படி ஒரு நிலை ஏற்படும் என்று காத்திருக்கவில்லை, எதிர்பார்த்திருக்கவில்லை. அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் நாட்டு மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்போம் என்று அறிவித்திருக்கிறது india கூட்டணி. ஒரு சிறந்த எதிர்க்கட்சியாக, எதிர் அணியாக இருந்து india கூட்டணி இந்த ஐந்தாண்டு காலத்தில் செயல்படும் என்றுதான் நான் நம்புகிறேன்.